கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காலை தியானங்களின் மூலமாக அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தை நாம் கற்று வருகின்றோம். பவுலது விசுவாசம், அவரது அன்பு, அவரது நம்பிக்கை, இதை மூன்றும் நமக்கு விளக்கும் இரண்டு வசனங்களை தான் இந்த காலையிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். வாசிக்கலாம். பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வசனங்கள். இந்த நிச்சயத்தை கொண்டிருந்து நான் மறுபடியும் உங்களிடத்தில் வருகிறதுனால் என்னை குறித்து உங்களுடைய மகிழ்ச்சி கிறிஸ்து இயேசுவுக்குள் பெருகும்படிக்கு உங்கள் விசுவாசத்தின் வர்த்தனைக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் நான் பிழைத்து உங்கள் அனைவரோடும் கூட இருப்பேன் என்று அறிந்திருக்கிறேன். பவுலுடைய விசுவாசம் பிறரை வாழ்விக்கிற ஒரு விசுவாசமாக இருந்தது. அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது தான் கொண்ட நம்பிக்கையையும் பக்தியையும் தன்னோடு கூட அடக்கி வைத்துக் கொள்ளாமல் பிறரோடு பகிர்ந்து கொள்கிறவராக காணப்பட்டார். இந்த வசனங்களுக்கு முன்பாக பவுல் ரோமாபுரி சிறைச்சாலையிலே ஒருவேளை தான் அங்கே மரிக்க நேரிடலாம், இல்லை என்றால் தான் அங்கிருந்து விடுவிக்கப்படலாம். தான் மரித்தால் அது தனக்கு நல்லது, ஏன்னா தான் தேவனோடு கூட இருப்பேன் என்ற நம்பிக்கை பவுலுக்கு இருந்தது. ஆனால் அவர் விடுதலையானால் இந்த பிலிப்பு பட்டணத்து மக்களுக்கும் அவர்களைப் போன்ற அநேக விசுவாசிகளுக்கும் அது நல்லதாக அமையும். ஏன்னா பவுல் அவர்களை நேரில் சந்தித்து அவர்களை விசுவாசத்திலே ஊக்கப்படுத்தலாம் என்ற நம்பிக்கை கொண்டிருந்தார். இப்போ பவுலுடைய விசுவாசம் எப்படிப்பட்ட ஒரு விசுவாசமாக இருந்தது? அது கிரியை செய்கின்ற ஒரு விசுவாசமாக இருந்தது. அவர் தன்னுடைய விசுவாசத்தை, அதாவது தான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை பிறரோடு எப்போதும் பகிர்ந்து கொள்கிறவராக இருக்கின்றார். அதனால தான் ஆங்கிலத்தில் ஒரு பாடல் இருக்கு, நான் இயேசுவை விசுவாசிப்பேனே என்றால் என்னுடைய விசுவாசம் ரகசியமாகவோ செயல்படாததாகவோ அமைதியாகவோ இருக்காது. அடுத்து பவுலுடைய நம்பிக்கையை நம்ம பார்ப்போமே என்றால் அவருடைய மரணத்தை குறித்தும் ஒரு தெளிவான நம்பிக்கை அவருக்கு இருந்தது. நான் மரிப்பேன் என்றால் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருப்பேன், நான் உயிரோடு இருந்தால் நான் உங்கள் மத்தியிலே வந்து கடவுளுடைய ஊழியத்தை செய்வேன். இப்போ அவருடைய நம்பிக்கை அவருடைய வாழ்க்கையில் ஒரு நோக்கத்தை கொடுத்தது. அவர் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்திருந்தபடினாலே மரித்தால் கிறிஸ்துவோடு நான் இருப்பேன், உயிரோடு இருந்தால் கிறிஸ்துவை அறிவித்துக் கொண்டிருப்பேன். இப்போ நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம எதின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம்? ஒருவேளை நான் பணத்தின் மீது நம்பிக்கை வைப்பேன் என்றால் பணத்துக்கு பின்னாடி தான் நான் ஓடிக்கொண்டிருப்பேன். இல்லை என்னுடைய வேலை தான் ரொம்ப முக்கியம், அந்த வேலை இல்லைன்னா எனக்கு எதிர்காலமே இல்லை, வாழ்க்கையே இல்லைன்னு சொல்லி நான் நினைப்பேன் என்றால் அந்த வேலையின் பின்னாக தான் நான் ஓடிக்கொண்டிருப்பேன். அப்போ எதின் மீது நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேனோ அதன் பின்னாடி தான் நான் ஓடிக்கொண்டிருப்பேன். மூன்றாவது, பவுலுடைய அன்பை பாருங்களேன்.
அந்த அன்பு எப்படிப்பட்ட ஒரு அன்பாக இருக்கிறது? தன்னுடைய துன்பங்களின் மத்தியிலும் பிறரை ஊக்குவிக்கும் ஒரு அன்பாக பவுலுடைய அன்பு காணப்படுது. அவர் சொல்றார், நான் நான் உங்ககிட்ட வரணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறேன். ஏன் நான் வரணும்னு சொல்லி ஆசைப்படுறேன்? நீங்கள் விசுவாசத்தில் வளரணும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். இப்போ அநேக வேளைகளில் பவுல் தன்னுடைய கவலைகளை மறந்து பிறரை ஊக்குவிப்பவராக இருந்தார். இந்த பிலிப்பு பட்டணத்திலிருந்து மக்கள் பவுலிடத்துல ஒரு நபரை அனுப்புகிறாங்க. எதுக்காக அனுப்புகிறாங்க? அவங்க பவுலுக்கு ஆறுதலாக இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில். ஆனால் பவுலோ அந்த நபரையும் திடப்படுத்தி அந்த நபர் மூலமாக இப்பொழுது பிலிப்பு பட்டணத்து மக்களையும் அவர் திடப்படுத்துகிறவராக காணப்படுகின்றார். என்ன ஒரு அன்பு! இந்த அன்புல தேவனுடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற உண்மையான வாஞ்சையை நம்ம பார்க்க முடிகிறது. ஒரு நல்ல கிறிஸ்தவனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம் என்னவென்றால், தன்னை சுற்றி இருக்கிறவர்களுடைய மகிழ்ச்சியிலே தான் மகிழ்ச்சி காண்பவனாக இருப்பான். பவுல் தன்னுடைய கஷ்டங்களை குறித்து பேசணும்னா வரிசையாக பேசிகிட்டே இருந்திருக்கலாம். அந்த நாலு அதிகாரத்துலையும் தன்னுடைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுதினமும் அவர் படுகின்ற வேதனைகளையும் குறித்து பேசியிருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு இந்த மக்கள் மீது அவர் வைத்திருந்த அன்பினால அவர்களை உற்சாகப்படுத்துகிறவராகவும் அவர்களுடைய சந்தோஷத்திலே தான் மகிழ்ச்சி காண்பவராகவும் காணப்படுகின்றார். அடுத்து பவுலுடைய அன்பு எப்பேற்பட்ட ஒரு அன்பாக இருக்கிறது? அது எல்லோரும் கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தாகமுடைய ஒரு அன்பு. எப்படியாவது இயேசு கிறிஸ்துவை எல்லாரும் அறிந்து கொள்ளணும். இப்போ இந்த பவுலுடைய அன்பு அவர் எங்கிருந்து பெற்றுக்கொள்கிறார்? ஒரு சாதாரண மனுஷனுக்குள்ளாக இருக்கின்ற அன்பு கிடையாது. இந்த அன்புக்கு ஒரு ஊற்று இருக்கிறது. அந்த ஊற்றினிடத்திலிருந்து தான் இந்த அன்பை பவுல் பெற்றுக்கொண்டபடினாலே இதை பிறர் மீது அவரால் கொட்ட முடியுது. இன்னைக்கு நான் என்னை சுற்றி இருக்கிறவங்க மேலே அன்பு செலுத்த முடியவில்லை, கஷ்டத்தின் மத்தியில் என்னுடைய விசுவாசத்திற்காக நான் போராட முடியவில்லை, இல்லை என்னுடைய வாழ்க்கையில நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கிறேன் அப்படின்னா அந்த மெய்யான கிறிஸ்துவின் அன்பை நான் இன்னும் அறிந்து கொள்ளவில்லை. கிறிஸ்துவின் அன்பு நாம் நல்லா இருக்கணும், நாம சந்தோஷமா இருக்கணும், நாம கடவுளை தெரிஞ்சுக்கணும், நம்ம எல்லாரும் அவருடைய வீட்டில் போய் நித்திய ஓயாத பேரின்பத்தை அனுபவிக்கணும் என்று நம்மீது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொண்ட பேர் அன்பின் நிமித்தமாக தான் சிலுவையில் நமக்காக அவர் வந்து மரித்து உயிர்த்தெழுந்தார். அப்போ அந்த கிறிஸ்துவின் அன்பு, அந்த கிறிஸ்துவின் தியாகம், அந்த கிறிஸ்துவின் கருணை, இது எல்லாவற்றையும் பவுல் பெற்றுக்கொண்டபடினால் அந்த கிறிஸ்துவின் அன்பினால் அவர் நிரப்பப்பட்டவராய் இருந்ததினாலே அவர் தன்னுடைய துன்பங்களை பற்றி நினைக்கல, தன்னை சுற்றியுள்ளவர்களுடைய ச மகிழ்ச்சியை குறித்தும் அவர்களை விசுவாசத்திலே ஊக்கப்படுத்துவதை குறித்தும் அவர்களை தேவனோடு ஐக்கியப்படுத்துவதிலே தன்னுடைய வாழ்நாட்களை செலவழிப்பதை குறித்தும் அவர் யோசித்தார். எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாசம், அன்பு, நம்பிக்கை எப்படி அனுதினமும் நமக்குள்ளாக இருந்து வெளிப்படுது?
பவுல் கிறிஸ்துவை அறிந்ததினாலே கிறிஸ்துவை போன்ற ஒரு அன்பை அவரிடத்திலே நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு மெய்யான கிறிஸ்துவின் அன்பினால் தெய்வம் நம்மை நிரப்புவாராக. ஆமேன்.